என்ன மலரே, காளி மக்கா வந்துட்டு இருக்கிறாங்களாட்டு இருக்குது. ஆமாக்கா, இந்த பக்கம் தான் வர்றாங்களாட்டு இருக்குது. என்ன காளிமக்கா, பால் வாங்க தான் வந்துட்டு இருக்கிறோம், நீங்க எங்க வெளியே போயிட்டு இருக்கிறீங்களாட்டு இருக்குது? ஆமா மலரே, இன்னைக்கு மாட்டு பொங்கல் தான், அதனால தான் எல்லாம் மாடு ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறேன். மாடெல்லாம் ஆத்துல எல்லாம் குளிக்க வச்சுட்டு அப்படியே தோட்டத்து பக்கம் தான் விட்டுட்டு வரோன்னு. சரி, பால் வாங்குறக்கா போறீங்க? நான் எல்லாம் கறந்து வச்சிருக்கிறேன், சின்ன புள்ள இருக்கிறா, ஊத்தி கொடுக்க சொல்லுங்க. ஆ சரிங்கக்கா. சீதா மலரே, எல்லாரும் பிள்ளைங்களை கூட்டிட்டு பட்டி நோம்பிக்கு வாங்க, தோட்டத்துக்குள்ள தான் வச்சு பொங்க வைக்கிறது. கொஞ்சம் எல்லாம் மத்தியானம் மேலேயே கூட்டிட்டு வா, சரியா? இந்த மாடுங்களை குளிப்பாட்டுறதுக்கு நேரம் ஆயிரும் நினைக்கிறேன். சரி, அப்புறமா வாங்க பிள்ளைங்களை எல்லாம் கூட்டிட்டு. ஆ சரிங்க காளிமக்கா. சரி, அப்புறமா நாங்கள் வர்றோம், நீங்க எப்போ போவீங்க? இந்த மாடுங்களுக்கெல்லாம் தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சீதா நான் வந்து ரெடி ஆயிட்டு அப்புறம் பிள்ளைங்க கூட்டிட்டு போகணும். நான் போறப்பவே வேணாம், வாங்க சீதா இல்லாட்டி. ஆ சரிங்கக்கா. சரி, நான் போயிட்டு வரேன். ஆ சரிங்கக்கா. அடியே சின்ன புள்ள, சின்ன புள்ள, இந்த கழுதை இன்னும் எந்திரிக்கலையாட்டு இருக்குது. சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள, இங்க பாரு எப்படி கொரட்டை சத்தம் வருதுன்னு. வெடிஞ்சது கூட தெரியாம எப்படி படுத்துட்டு இருக்கிறா வாரு, மலைமாடு மாதிரி மல்லாந்துட்டு. சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள, இப்படி ஒரு தொண்டை தண்ணி வத்த கத்திட்டு கிடக்குறாளே, இவரு கொஞ்சமாச்சு நனவு வருதா பாரு, எப்படி படுத்துட்டு இருக்குது வாரு மலைமாடு. அடியே இரு இரு, தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்துனாதான் இவளுக்கு சரிப்பட்டு வரும். இவ கூட அண்ணாடி புள்ள எழுப்புறக்குள்ள எனக்கு ஒரே ஓரியாட்டமாக தான் கிடக்குது.
அத்தை, ஏன் அத்தை காலையிலே வந்து இப்படி கத்திட்டு கிடக்குறீங்க? நான் தான் எந்திரிச்சு வருவேன்ல தூக்கம் தெளிஞ்சா, அதுக்குள்ளே வந்து ஏன் இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க என்னைய? கொஞ்சமாச்சும் நிம்மதியாக தூங்குற குடுறீங்களா?
அடியே, இப்ப நான் கத்துனதெல்லாம் கேட்டுட்டு தான் நீ படுத்துட்டு இருந்தியா? ஆமாடி, நீ எந்திரிச்சு வர வரைக்கும் நான் காத்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். மணி என்னாச்சு தெரியுமா? எந்திரிச்சு வந்து தொலைடி.
அத்தை, ஏன் அத்தை சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? நானே எந்திரிச்சு வருவேன்ல.
ஏண்டி, நீ மத்தியானம் வரைக்கும் தூங்கிட்டு எந்திரிச்சு வருவேன், நான் அது வரைக்கும் காத்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறேன்.
ஏன் அத்தை இப்போ என்னாச்சு சொல்லுங்க, எதுக்கு இப்படி வந்து எழுப்பிட்டு இருந்தீங்க? இப்போ என்ன செய்யும் நான்?
ஏண்டி, இன்னைக்கு மாட்டு பொங்கல் அதுவுமா இப்படி தூங்கிட்டு கிடக்குறியே, மணி 8 மணி மேல ஆச்சுடி. உங்க அண்ணி பாவங்க தனியா எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பா, ஏதாவது போய் கூட மாட ஏதாவது வேலை செய்யலாம்னு தோணுதாடி உனக்கு?
நான் போய் அங்கே என்ன வேலைத்தை செய்யறது?
ஆமாடி, இங்கே நின்று எல்லா கேள்வி இங்கே கேளு, சரியா? முதல் கிளம்பி போடி, போய் அவ கூட மாட ஏதாவது வேலை சொன்னா செஞ்சு கொடுத்துட்டு வா. நானும் பேரனும் உன்ற புருஷனும் எல்லாம் தோட்டத்துக்கு போறோம். உங்க அண்ணன் வர சொல்லியிருக்கிறான் ஃபோன் பண்ணி, நான் இப்பவே போறேன், சரியா? நீ அப்புறமா ரெடி ஆயிட்டு வா.
இப்போவே போகிறதா? அப்புறம் காலையில சாப்பிட வேண்டாமா? ஏதாவது செஞ்சீங்களா இல்லையா?
ஆமாடி, உனக்கு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் நான் போகணும். போ போ, இட்லி தான் ஊத்தி வச்சேன், தின்னுட்டு வா.
சரிங்க அத்தா, அப்போ நீங்கள் முன்னாடி போங்க, நான் அப்புறமா வர்றேன்.
சரிடி, சீக்கிரமா வா, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி சரி.
பா, இவ்வளோ எழுப்பி சொல்லிட்டு போறதுக்குள்ள மனுஷன் ஒரு வழி ஆயிரணும். சுப்பம்மா, அடியே சுப்பம்மா, என்னடி பண்ணிட்டு கிடக்குற? ஆ வாடி ராமாயி, இங்கதான் ஒன்றும் பண்ணலடி. கீரை செடிகளை கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு இருந்தேன். வா உட்காரு வா. என்ன சுப்பம்மா, சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேன்டி சாப்பிட்டேன்டி. சரி வா போலாம், வீட்டை பூட்டிட்டு வாடி. காளியம்மா தோட்டத்துல ஏதோ பட்டி நோம்பியாமா இன்னைக்கு. எங்க அங்கதான் எல்லாம் பொங்க வைக்கிறாங்களாமா, எல்லாரும் அங்கதான் போறாங்க. ரங்கம்மாவும் ஃபோன் பண்ணி சொன்னா, சரி இந்த அம்புஜம்மா ஊர்ல இருந்து வந்துட்டாலாமா, சரி எல்லாரும் அங்க வர சொன்னாடி. சரி அதான் போறப்ப உன்னை கூட்டிட்டு வர சொன்னா, சரி வாடி போலாம். அப்படியாடி, பட்டி நோம்பிக்கா? சரி இங்க இருந்து நானும் என்ன பண்றேன், சரி வா போலாம்.
என்ன காளியம்மா, எல்லாரும் வந்துட்டாங்களா?
ஆ எல்லாரும் வந்துட்டாங்க, அதான் பிள்ளைங்களாம் அந்த பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க.
அப்படியா, சரி சரி. நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
இதை நான் ஏதோ சாமி கும்பிட்றதுக்கு தாங்க எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கிறேன்.
அம்மா, என்ற தங்கச்சி வந்துட்டாளா? அம்மா, என்ற தங்கச்சி வந்துட்டாளா?
அதான் உங்க தங்கச்சி அங்கதான் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறா. எல்லாம் உங்க அத்தை இன்னும் உங்க தாத்தாங்கெல்லாம் சேர்ந்து எல்லாம் கும்மி அடிச்சிட்டு இருக்கிறாங்க பாட்டு பாடிட்டு. வாங்க போய் பார்க்கலாம்.
அப்படியா, கும்மி அடிச்சிட்டு இருக்கிறாங்களா? சரி வா வா, நானும் இதெல்லாம் பார்த்து ரொம்ப நாளாச்சு, வா போய் பார்த்துட்டு வரலாம்.
ஆ சரி வாங்க. அடி அம்புஜம், எப்படி வந்த ஊர்ல இருந்து? நான் ஊருக்கு வந்து 3 நாள் ஆச்சு ராமாயி. என்ற உள்ளே கூட வந்திருக்கிறா, கூட்டிட்டு வந்திருக்கிறேன். அம்மா உன்ற வேட்டி எல்லாம் நல்லா இருக்கிறாளா? அம்மா பொங்கலுக்கு எதுவும் வரலையாடி? நானும் என்ற மகளும் போய் பொங்கல் சீரெல்லாம் கொடுத்துட்டு பொங்கலுக்கு வர சொல்லி கூப்பிட்டுட்டு தாண்டி வந்தோம். அவங்க என்னமே எங்கேயோ வெளியூருக்கு போயிட்டு வராங்களாமா, வந்ததுக்கப்புறம் அப்புறம் வர்றேன்னு சொன்னாடி. அப்படியா, சரி சரி. என்னடி ரங்கா, கும்மி அடிக்கணும்னு சொன்னா 6 பேர் தான் இருக்கிறோம், இன்னொரு ஆள் குறையுதேடி. ஒத்தப்படியில தான் கும்மி அடிக்கணும், வேற யாராச்சும் இருந்தா கூப்பிடுடிங்க. ஆமா ராமாயி, 6 பேர் தான் இருக்கிறோமா. நான் பாரு, அது கூட எனக்கு தெரியல. இங்க வேற யாரடி அடிப்பாங்க? நம்ம மருமக்குமாருங்களுக்குலாம் ஒன்றும் தெரியாது, யார் அடிப்பாங்க? இந்த சீதா வேணா அடிப்பா, அவ எங்க அவங்க பொங்கல் வச்சிட்டு இருக்கிறாளாட்டு இருக்குது. வேற யார் இருக்கிறா? அதான் என்ற மருமக அங்கதான் நின்றுட்டு இருக்கிறாளாட்டு இருக்குதுறாங்க. அவ வேணா கும்மி அடிப்பான்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமா மலருக்கு தெரியும். சரி இரு, அவளை வேணா கூப்பிடுறேன். மலரே, அடியே மலரே, இங்க வா சாமி கொஞ்சம். என்னங்க அத்தை, கூப்பிட்டீங்களா? ஆமா மலரே, இங்க கும்மி அடிக்கிறதுக்கு ஒரு ஆள் குறையுதே, சரி நீ வேணா வா. அத்தை, எனக்கு சும்மா கை மட்டும் தான் தட்டிட்டு நான் ரவுண்ட் அடிப்பேன். எனக்கு பாட்டெல்லாம் பாட தெரியாது அத்தை, கும்மி பாட்டெல்லாம் ஒன்றும் தெரியாது. நான் வந்து எப்படி கும்மி அடிக்கிறது? நீங்களே எல்லாம் அடிங்க, நான் வேணா வேடிக்கை பார்க்கறேன். அடி மலரே, நீ பாட்டு பாட வேண்டாம், அதெல்லாம் நாங்க பாடிக்குவோம். சரி சும்மா ஒப்புக்கு சப்பானியே வந்து நில்லு வா. ஆமா மலரே, ஒரு ஆள் குறையுதா, அதான் உன்னை வர சொன்னான். அப்படியா, சரி சும்மா வந்து கை கொட்டுறதுன்னா வரேன். ஆ சரி வா வா. ஆ சரி ஆரம்பிங்க அத்தா, எல்லாரும் ஆரம்பிங்க. நான் வேணா சும்மா தான் நிப்பேன், சொல்லிட்டு இப்பவே என்ன பாட சொல்லிடாதீங்க ஏதாச்சும்.
ஏலேல கும்மி ஏலேலோ, சாடியோட தேசத்திலே ஏலேல கும்மி ஏலேலோ, சாஞ்சிருக்கும் சம்பானலே ஏலேல கும்மி ஏலேலோ, விளைஞ்சிருக்கும் சம்பானலே ஏலேல கும்மி ஏலேலோ, அன்னம் போல பாட்டு கட்டி ஏலேல கும்மி ஏலேலோ, காதம் காதம் போறே மின்னா ஏலேல கும்மி ஏலேலோ, கனகத்தட்டு வாங்கலையோ ஏலேல கும்மி ஏலேலோ. தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ணமங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. கொட்டடி கொட்டடி தாளம்பூ குனிஞ்சு கொட்டடி தாளம்பூ, ஏலேல பாவக்கா தொங்குது பாரேலக்கா, பையன் வருவான் பார்த்துக்கோ பணம் கொடுப்பான் வாங்கிக்கோ, சுருக்கு பையில போட்டுக்கோ வீரப்பட்டணம் போகலாம், வெள்ளை இட்லி வாங்கலாம் சவுக்கு தோப்பு போகலாம், சமைச்சு வச்சு தின்னலாம் புளிய மரத்துக்கு போகலாம், புளியங்கொட்டை பொறுக்கலாம், பனை மரத்துக்கு போகலாம், பல்லாங்குழி ஆடலாம். என்ன காளிமா, எங்க உன்ற உள்ள புருஷனை எல்லாம் காணோம்? அக்கா, அதான்க்கா, அங்க அவங்க அத்தைங்கெல்லாம் ஏதோ கும்மி அடிச்சிட்டு இருந்தாங்களாட்டு இருக்குது. அங்கதான் நின்னு பார்த்துட்டு இருந்தாங்க, வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த புள்ளையும் அங்கதான் இருக்கிறாளாட்டு இருக்குது. ஏக்கா, நீங்க என்ன பிள்ளைங்களை எல்லாம் ஒருத்தர் கூட்டிட்டு வரலையா? இல்ல காளிமா, அவங்கெல்லாம் எங்க வெளியூருக்கு போயிட்டாங்களாட்டு இருக்குது, ஏதோ சுத்தி பாக்குறதுக்கு போறேன்ட்டு போயிட்டாங்க. அதனால நான் மட்டும்தான் வந்த காளிமா. ஏன்க்கா வீட்டுல ஒருத்தருமே இல்லையாப்பா? மகா மருமக எல்லாருமே போயிருக்காங்களா? அட ஆமா காளிமா, என்ற மருமகளும் மகனும் எங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு எங்க கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனாங்க. அப்புறம் என்ற மகளும் வந்திருந்தாளா, அப்புறம் அவளும் மருமகன் எல்லா பேரன் பேத்திங்க எல்லாருமே அவங்க எங்க சுத்தி பாக்குறதுக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க காளிமா. என்னையும் கூப்பிட்டாங்க. நமக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் இந்த ஊர்லயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நான் போகல. இவங்க கூட போய் யார் அலையிறது, நம்மளால முடியாதுப்பா. ஏக்கா, ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு தானே போகணும், போயிட்டு வர வேண்டியதானே. எப்பவும் நமக்கு வேலை இருந்துட்டு தான் இருக்கும். ஆனா ஒரு நாள் ரெண்டு நாள்ல போயிருப்ப காளிமா. அது என்னமா ஒரு வாரம் ஆகுமாமா. அது எங்க ட்ரெயின்ல எல்லாம் போறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்மளால அவ்வளவு நேரமால உட்காந்துட்டு போக முடியாது காளிமா. எனக்கே ஒரே மூட்டு வலியா இருக்குது, அதனாலதான் நான் போகல. அப்படியாக்கா, சரி விடுங்க, அங்க போயிட்டு வரட்டும். நம்ம எதோ இங்க பக்கத்துலனா ஏதோ போகலாம். நான் அவ்வளோ தொலை யார் போறது? அது போயிட்டு வந்து நமக்கு ரொம்ப சலுப்பாயிரும். அப்புறம் முடியாம போச்சுன்னா யார் பாப்பா? ஆமா, அதை சொல்லு காளிமா. எல்லாம் அவங்கவங்க பொழப்பு பாக்குறதுக்கு போயிருவாங்க. நம்ம நாலு நாளைக்கு படுத்துட்டு யார் வந்து பாக்குறா நம்மள? சரி சரி, அது பாரு பொங்கல் ஏதோ பொங்குற காய்ச்சாட்டு இருக்குது. சரி வா போய் பார்க்கலாம், அவங்கள எல்லாம் கூப்பிடு. ஏ சிம்ரன், இந்த மாதிரி தாவணி எங்கிட்ட இருக்குடி. இதே மாதிரி ஒயிட் கலர் பாவாடையெல்லாம் இருக்குது.
நானும் அதான் போடலாம்னு நினைச்சேன். சரி தோட்டத்துக்கு வந்து அழுக்காயிருன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு அதை திருப்பி வச்சுட்டு அப்புறம் இந்த ட்ரெஸ் எடுத்து போட்டுட்டு வந்துட்டேன்.
அப்படியே சோனி, பேசாம நீ அதுவே போட்டிருக்கலாம் மாட்டிருக்குது. நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்திருப்போம். ஆ, எனக்கு என்னம்மா பாரு, உங்கள் அக்கா மாயா போட்டிருக்கிறாளே, அது நல்லா இருக்குடி. நான் நேற்று அந்த மாதிரி தான் போட்டிருந்தேன். சரி இன்னைக்கு அம்மா இந்த இதே போட்டுட்டு வா அப்படின்னு சொன்னாங்களா, அதனால தான் நானே இதை போட்டேன்.
ஆமா சிம்ரனே, நானும் நேத்து மாயா போட்டிருந்த மாதிரி தான் நேத்து போட்டிருந்தேன். சரி இன்னைக்கு இங்க தோட்டத்துக்கு வரனால தான் இந்த மாதிரியே போட்டுக்கலான்ட்டு அப்புறம் இந்த தாவணியே போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டு இதையே எடுத்து போட்டுட்டேன். ஏ இல்லடி, நானும் பாரு மாயா போட்டிருந்த மாதிரி தான் ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி தான் வாங்கினோமா, கலர் மட்டும் தான் வேற வேற. அப்புறம் நானும் போடலான்னு தான் நினைச்சேன். சரி இப்போ வேண்டாம், இனி எங்க ஸ்கூலு ஃபேர்வெல் டே எல்லாம் வைப்பாங்களா, சரி அதுக்கு வேணா அந்த ட்ரெஸ் போட்டுக்கலான்ட்டு அப்புறம் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் அவ மட்டும் இன்னைக்கு போட்டாலாட்டு இருக்குது.
ஏ அப்படியாடி, ஃபேர்வெல் டேன்னா நான்லாம் வரலாமா?
ஆ வரலாம் சிம்ரனே, நீ 11th தானே படிக்கிற, நாங்க தானே 12th போறோம், அதெல்லாம் வரலாம். ஏ சோனி, அங்க பொங்கல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சாட்டு இருக்குதுடி, சரி வா போலாம்.
ஏ போலாண்டி, அங்கே ஒரே புகையா இருக்குதுடி. சரி கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம், பொங்கல் ரெடி ஆகட்டும்.
பிள்ளைங்களா எல்லாரும் இங்கே தான் நின்றுட்டு இருக்கீங்களா?
ஆ அண்ணா வாங்கண்ணா, என்னண்ணா சொல்லுங்க.
அதான் உங்க அம்மா கூட்டிட்டு வர சொன்னாங்க உங்களை எல்லாம். அவங்க பொங்கல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சாமா, சரி அதான் கூப்பிட சொன்னாங்க.
அப்படியாண்ணா, சரிண்ணா நாங்கள் வரோம், நீங்கள் போங்க.
ஆ சரிம்மா, சரி சீக்கிரமா வாங்க, நான் போறேன்.
என்னங்க நீ மாட்டுக்கெல்லாம் நல்லா குளிப்பாட்டி நல்லா அலங்காரமெல்லாம் பயங்கரமாக பண்ணி வச்சிருக்கிறீங்க. நீங்கள் கூட இவ்வளோ அலங்காரம் பண்ணிக்க மாட்டீங்களாட்டு இருக்குது.
அடி போடி சின்ன புள்ள, மாடுகளுக்கெல்லாம் குளிப்பாட்டுறதுக்குள்ள நானும் ஒரு வழி ஆயிட்டேன். எனக்கே குளிர் காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குது இப்போ. காளிமக்கா, என்ன இங்க நின்னு பேசிட்டு இருக்கிறீங்களா? வாங்கக்கா, எல்லாரும் அங்க கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க உங்களை. என்ன சீதாக்கா, மலரக்கா உங்க கூட தான் இருந்தாங்க, எங்க அவங்க காணோம் ஆளவே ரொம்ப நேரமா. மலரே வீட்டுக்கு போயிட்டா நிலா, அவளுக்கு ஏதோ கொஞ்சம் முடியலையாமா. சரி நான் வீட்டுக்கு போறக்கா, அப்புறம் வரும்போது வேணா பூ மாதிரி கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பி போயிட்டா. என்ன சீதா, உங்க கொழுந்தியால வந்திருக்கிறாளாட்டு இருக்குது, அவளை கூட்டிட்டு வரலையா இங்க? என்ன சீதா, உங்க கொழுந்தியா வந்திருக்கிறதா சொன்னா அவளை கூட்டிட்டு வந்திருக்கலாம், அவ வரலையா? இல்லக்கா, அவளை கூப்பிட்டு பார்த்தேன். சரி அவர் வரலனாவோ. சரி அவங்க அண்ணனும் தங்கச்சி உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. சரி நான் அப்புறம் நான் புள்ளைங்களை கூட்டிட்டு வந்துட்டக்கா.
சரிங்க நீ எல்லாம் மாட்டுக்கெல்லாம் பொங்கல் வச்சாச்சு, எங்களுக்கு பொங்கல் கொடுங்க. எவ்வளோ நேரம் தான் இந்த பொங்கலுக்காக நின்றுட்டு இருக்கிறது? எனக்கு வேற ரொம்ப பசிக்குதனி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நண்பர்களே, அப்படியே மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.